வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ரெண்டாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அது மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் tip of the week criminal பய உள்ள யாருன்றது சொல்லியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இப்போ ஏழில் இருக்காருங்க. ஸோ ஏழில் இருக்கும்போது நல்ல சிறப்பான பலன்கள் கொடுக்கணும். சிறப்பான பலன்கள் இப்போ வராது, ஏன்னா வந்து அது செவ்வாயோட சாரத்தில் போகும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் ஒரு சின்ன ஒரு டென்ஷன்ஸையோ பொருளாதாரம் சம்மந்தமான விஷயங்களோ அவங்க குடும்பத்தை நீங்கள் திட்டுறது, உங்கள் குடும்பத்தை அவங்க திட்டுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் கவனமாக இருந்துங்க. தாயார் தாயார் சார்ந்த உறவுகளும் இதே கதை தான். ஸோ இதில் வந்து தாயார் தாயார் சம்மந்தமான விஷயங்கள் வந்து ஒரு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸஸும் வரும், கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணாம் அதிபதி நாலில் இருக்குது. ஸோ ஒரு வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் விற்பனையாக நல்லா பணம் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. அம்மா சார்ந்த உறவு நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதெல்லாமே சூப்பரான விஷயங்கள் தாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி வந்து எட்டில் நீச்சம்னும் போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் நமக்கு ஒரு மன காயங்களையும் டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸஸும் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகளை படிக்க வைக்கணும்னு சொல்லி கடன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனையில் மாற்றமான விஷயங்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து அஞ்சில் இருக்கும்போது கடன்கள் அடைபடுறதுக்கான அமைப்புகள் நிறையா இருக்குது. ஸோ சில பேர் வந்து கடன்கள் அடைபடுவீங்க. ஸோ அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பணம் வரும், அடைக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதியான புதனும் ஆறில் இருக்கும்போது கணவன் மனைவிகளும் தேவையில்லாத சர்ச்சைகளோ ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷனையோ கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான சந்திரன். ஸோ எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃபுடைய குடும்பம். ஸோ சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியாக இருந்து அது வந்து ஒன்பதில் போகும்போது உங்களுக்கு அப்பா அப்பா சார்ந்த உறவுகளில் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸோ இருக்கும். பிரயாணங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியான சூரியன். ஸோ ஒன்பதாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்க வேலை பார்க்குறவங்க வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் ஸ்ட்ரெஸ்ஸோ வந்து போகிறதுக்கான கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியான புதன். புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து எங்கே இருக்கும்போது அது வந்து ஆறில் இருக்குங்க. ஸோ தொழில் ரீதியான விஷயம் கடன் வாங்குற மாதிரி விஷயங்களையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாமியார் மாமியார் சார்ந்த உறவுகள் வந்து ஒரு பகைமை வர மாதிரியான விஷயமும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன். பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தையோட வளர்ச்சிக்காக நிறைய ஒரு விஷயங்கள் பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். நண்பர்களுக்காகவும் சில பேர் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் பன்னெண்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து எட்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், குழந்தைகளை நினச்சோ இல்லை குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் நினச்சோ ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். பூர்வீக சம்மந்தமான விஷயம் வந்து ஒரு நினச்சி ஒரு டென்ஷனாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா தூங்குங்க. ஏன்னா வந்து தூக்கம் ரொம்ப முக்கியங்கிறது வந்து ம மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதுவரை இருந்து பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போது தசாபத்தி பலன்கள். தனுசு லக்னமாக இருந்து சூரியன் தசாபத்தி இருந்தாலும் சூரியன் சூரியன் வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் நிறைய கவனமாக இருக்கணும். ஸோ அவர் ஒரு வைத்தியம் தேவைப்படுற இல்லைன்னா உங்கள்கிட்ட ஒரு சண்டை போடுற மாதிரி விஷயங்களுக்கும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து வேலையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த தனுசு லக்னமாக வந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் எட்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பது பத்து பதினொன்றில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிரயாணங்களை ரொம்ப கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் ரீதியான விஷயம் அகல கால் வைக்காமல் இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தனுசு லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து குழந்தைகள் விஷயங்கள் மன உளைச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் கொடுக்கும். பூர்வீகம் சம்மந்தமாக ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள்னால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதுக்காக தூங்காமல் இருக்காதீங்க, தூக்கம் ரொம்ப முக்கியங்கிறத வந்து கவனமாக பார்த்துக்குங்க. தனுசு லக்னமாக வந்து ராகு தசை, ராகு வந்து மூணில் இருக்காருங்க. ஸோ மூணில் இருந்து அது இப்போ குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் தேவையில்லாத ஒரு சந்தேகங்களையோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷனையோ ஏற்படுத்தும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். தனுசு லக்னமாக வந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து நான்காம் அதிபதியாக ஆறில் இருக்கும். ஒரு சொத்துக்கள் ஏதாவது லோன் போட்டு வாங்கலாமான்றது வந்து கொஞ்சம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோடைய சாரத்தில் தேவையில்லாத மன உளைச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதனால் வரும்னா குழந்தை விஷயங்களை நினச்சி வரும். ஸோ ஏதாச்சும் வந்து பெருசாக பண்ணணும், பூர்வீக விஷயத்தில் வந்து ஏதாவது பூர்வீக சொத்து சம்மந்தமான விஷயம் நினச்சி தூக்கம் இல்லாமல் இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு தனுசு லக்னமாக வந்து சனி தசை, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணாம் தேதி நாலில் இருக்கும். சொத்துக்கெல்லாம் நல்லா லாபங்கள் நல்லா ஏற்றம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. குடும்பத்துக்கு தேவையான ஒரு பணம் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. தனுசு லக்னமாக வந்து புதன் தசாபுத்தியான புதன் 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 ஏழாம் தேதி ஆறில் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ் வர்றதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக வந்து கேது தசை, கேது ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது சட்ட சிக்கல்களில் மாற்றத்துக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலையில் வந்து கொஞ்சம் கெடுபடிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நிறைய பிரயாணம் விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி, இவர் வந்து ஆறு பதினொன்றாம் அதிபதி வந்து அஞ்சில் இருக்கும்போது வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். சில பேர் கடன் அடைபடுறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு பிரார்த்தனை, மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Week so tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது யார் கிரிமினல் உள்ளைங்க. ஸோ ஏன்னா வந்து நிறைய கிரிமினல்ஸ் வந்து நம்மளோட பேசுவார்கள், பழகுவார்கள். இவங்களை வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ இதில் வந்து முதல்ல முதல்ல வந்து கர்ணம். ஸோ கர்ணமில் வந்து சகுனி கர்ணம்னு ஒரு கர்ணம் இருக்குங்க. யாராவது பர்த் சார்ட் பார்த்தீங்கன்னா சகுனி கர்ணத்தில் இருக்கோம் பாருங்கள், ரொம்ப பயங்கர பக்கா கிரிமினல் இருப்பான். நம்ம வந்து சகுனியை வந்து மகாபாரதத்தை கேட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் தான் இந்த சகுனி கர்ணம். ஸோ நான் சகுனி கர்ணத்தில் பார்த்தவங்க நிறைய பேரை பார்த்துருக்கேன்.
அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. லைட்டாக வந்து ஷோல்டர் வந்து லைட்டாக வந்து வளைஞ்சிருக்கும். ஸோ லைட்டாக வந்து கூன் போட்ட மாதிரி இருப்பாங்க. அதுதான் சகுனிகரணம். இல்லைன்னா காலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கொஞ்சம் லைட்டாக தாங்கி நடக்கிற மாதிரி விஷயங்கள் அந்த சகுனிகரணத்தில் போகிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னும்போது சகுனிகரணம் வந்து அவன் நண்பனாக ஒரு இடத்துல போனான்னா அந்த இடத்த காலி பண்ணுவான். ஸோ ஒரு லெக் தாதான்னு சொல்லணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி லெக் தாதா மாதிரி அவன் உள்ளே போனான் அந்த இடத்த கலாய் காலி பண்ணி விட்டுருவான் அப்படி. ஸோ அந்த அளவுக்கு வந்து அந்த சகுனிகரணத்தோட பவர்ஃபுல்லான ஒரு ஆள் தான் இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்க. இதில் வந்து எப்படின்னா இந்த ஷோல்டர் வளையிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிரபல நடிகர் இருக்கார், அவர் பேர் வேண்டாம், பட் இருந்தாலும் சொல்கிறேன், அவர் அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவர் தான். இந்த சைடு ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா லைட்டாக வளைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அவர் லைஃப் எடுத்து பாருங்கள், அவர் லைஃப்பில் வந்து அவர் கால் வச்ச இடம்லாம் எப்படி எப்படிலாம் போயிருக்குங்கிறத வந்து சினிமா உலகமே சொல்லும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நடிகர். ஸோ அவரும் சகுனிகரணம் தான். ஸோ இவங்களை வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த மாதிரி ஆளுங்க வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு வைங்களேன், அதெல்லாம் உள்ளே பூந்தானே இவனை மாதிரி உடைக்க முடியாது. அவ்வளோ பக்கா உடைச்சி கிளியர் பண்ணி விட்ருவாங்க. லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், ஒரு லிட்டிகேஷனாக ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணாலும் இவங்க வந்து சூப்பர் கில்லடிங்க. ஸோ இவங்க வந்து சகுனிகரணம் ஆளுங்கள் வந்து எந்த மாதிரி ப்ரொஃபஷன் பண்ணால், ஒரு கிரிமினல் லாயராக பண்ணோன்னா அப்படியே அட்டகாசமாக நிறைய பணம் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஒரு பெரிய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக இருப்பாங்க. ஒரு பெரிய ஆளுக்கு கைத்தடியாக இருந்தாங்கன்னா செம்மையாக வேலை செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கிரிமினல்ஸ் தான் சகுனி கர்ணத்தில் பிறந்தவர்கள். ஸோ சகுனி கர்ணத்தில் சப்போஸ் நாம் சகுனி கர்ணத்தை பிறந்த சார்னா நீங்கள் முதல்ல வந்து ஒரு கிரிமினல் லாயருக்கு படிங்க. இல்லைன்னா ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து டீல் பண்ணுறது, லிட்டிகேஷனான ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறது, பேசுகிறது, அந்த மாதிரி ப்ரொஃபஷன் போங்க, சூப்பராக ஒர்க் ஆகுங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்புங்க, நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? அந்த நடிகர் யாருன்னு நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. ஓகே, அது அப்புறம் ஒரு கிரிமினலான ஆள் யாருன்னா புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரெய்னிங்க. ஸோ அதுவும் வந்து சனி புதன் ரெண்டுமே ஒன்றா காம்பினேஷனாக இருந்து அதில் டிகிரி வருங்க. நீங்கள் டிகிரிஸ் பார்த்தீங்கன்னா சனியோட டிகிரியை விட புதன் டிகிரி அதிகமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா செம கிரிமினலுங்க. அவனா மாதிரி ஒரு பக்கா கிரிமினல் பயப்படியே பார்க்கவே முடியாது. தோளில் கை போட்டு பேசுவான், நல்லா வந்து சிரிக்க சிரிக்க பேசுவான், வா மச்சான் சாப்பிட்லாம், அங்கே போகலாம் அங்கே போகலான்னு ஜாலியாக இருப்பான். ஆனால் அப்படியே க கத்தி இறக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கல் தருகிற பார்ட்டிலாம் வந்து இந்த மாதிரி கேட்டு. ஸோ உதாரணத்துக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் பாருங்கள். நான் ஒரு சேல்ஸ் ப்ரொஃபஷனில் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ எங்கள் சேல்ஸ் ப்ரொஃபஷன் வந்து ஒரு மேனேஜரு நைட்டு பார்ட்டி நல்ல ஒரு எல்லாமே முடியுது. நைட்டில் வந்து கும்மாளமும் கூத்தம் அடிச்சுக்கிட்டு உன்ன மாதிரி யாருன்னா கட்டி பிடிச்சி எல்லாம் பேசி எல்லாம் சாப்பிட்டு காலையில் ஆஃபீஸ் வராரு. காலைல ஆஃபீஸ் வரும் அந்த மேலதிகாரி வந்து யாரை தண்ணி அடித்து செம்ம ஜாலியாக இருந்தார் இவர் கூட. அடுத்த நாள் காலையில் வந்து இந்த ஆளுக்கு வந்து நீ வேலைக்கு வேணாம் இந்தா போவான்னு சொல்லிட்டு பேப்பரை போடுறான். ஸோ அவன் சொல்கிறான், ஏன்டா மொதல் நாள் அவ்வளோ ஜாலியாக இருந்தியடா இப்படின்னா, அது வேறு இது வேறுன்னு சொல்லுவான். ஸோ இதுதான் புதன். ஸோ புதனுங்கிற காரகத்துவம் வேறு என்னத்துக்கு வரும்னா பணம். பணம் பாருங்க எப்படி வேணால் மாட்டும். அதே மாதிரி தான் பணம் வந்து பேப்பர், பேப்பருங்கிறது வந்து புதன். ஸோ அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதே மாதிரி சொத்துக்கள், சொத்துக்களும் பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் டாக்குமெண்ட் தானே, அதுவும் புதன் தான் வரும். அதனால் புதன் அதிகமாக இருக்கிறவர் இந்த டாக்குமெண்டேஷன் விஷயம் இதெல்லாம் விளையாடுவாங்க, பண விஷயத்தையும் பயங்கரமாக விளையாடுவாங்க. ஸோ இது மல்டிபிள் அண்டு ரொம்ப கிரிமினலான விஷயங்கள் பணத்தாலையும் சொத்தாலையும் வரதையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அதனால் யாருடைய ஜாதகத்தில் வந்து சனி புதன், அதுவும் புதன் அதிகமான டிகிரி இருக்கணும். ஓகேங்களா? புதன் அதிகமான டிகிரி இருக்கணும், பக்கா கிரிமினல் பயப்பிள்ளைங்க. சப்போஸ் சனி புதன் இருந்து சனி அதிகமான டிகிரி இருந்தால் நீங்கள் ஏமாந்துடுவீங்க, நீங்கள் ஏமாத்து பயப்புள்ளையாடுவீங்க. அதனால் வந்து ஒரு சனி அதிகமான டிகிரியாக இருந்தால் எந்த டெசிஷனும் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் வந்து சனி புதன் காம்பினேஷன் இருக்கிறவங்களை பற்றி சொல்லியிருக்கோம், சகுனி கர்ணத்தை பற்றியும் சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து எக்ஸலண்ட்டாக ஒர்க் ஆகும், பாருங்கள். ஸோ இன்னொரு நிகழ்ச்சியில் கண்டிப்பாக சூப்பராக இருப்பீங்க. ஸோ இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைய வாழ்த்துக்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எங்களது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாட் காம் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம்னு இருக்குங்க. ஸோ அதில் போய் பாருங்கள், சிறப்பான பலன்கள். நன்றி, வணக்கம்.